பாவிங்களா, கேப்டனுக்கு குழிபறித்த அந்த தனியார் சேனல், ஆதாரத்துடன் வெளிவந்த உண்மை. இரண்டாயிரத்தி ஐந்தில் மதுரையில் அரசியலுக்கான அடிக்கல்லை நாட்டி சினிமாவில் கிடைத்த வருமானத்தில் மக்களுக்கு எவ்வளவு உதவிகளை செய்தோமோ அதே போன்று அரசியலிலும் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இறங்கிய கேப்டன் விஜயகாந்த் ஆரம்பத்தில் சில தோல்விகளை சந்தித்தாலும் பிறகு எதிர்க்கட்சி என்ற ஒரு பொறுப்பை பெற்று மக்களின் நலனே நமது நலன் என்ற நோக்கில் பல உதவிகளை மேற்கொண்டுள்ளார். இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஏற்பட்ட தோல்விக்கு பிறகு அவருடன் இணைந்த சில எம்எல்ஏக்கள் வேறு ஒரு கட்சிக்கு மாறியதும் பத்திரிகையாளர்கள் மத்தியில் அவர் முன்வைத்த சில கருத்துக்கள் சர்ச்சையானதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருக்கு உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும் அதற்கான பரிசோதனைகளும் கடந்த ஜூன் மாதத்தில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. இதனையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவ சிகிச்சைகள் அனைத்தும் முடிந்து உடல்நலம் தேறி வீடு திரும்பிய விஜயகாந்த் தேமுதிக செயற்குழு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இருப்பினும் நேற்றைய தினம் மீண்டும் விஜயகாந்திற்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனாலும் விஜயகாந்தின் உடல் சிகிச்சைக்கு பலனளிக்காமல் உயிரிழந்தார். இந்த நிலையில் பத்திரிகை துறையைச் சேர்ந்த ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு முக்கிய சம்பவத்தை குறிப்பிட்டுள்ளார். அந்த பதிவில் கேப்டன் விஜயகாந்தின் வீழ்ச்சிக்கு ஊடகமும் ஒரு காரணம். அப்போது புதிதாக தொடங்கப்பட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் செய்தி சேனலில் மதுரை மண்டல செய்தியாளராக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரங்களை கவர் செய்யும் அசைன்மெண்ட் மக்கள் நல கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக விஜயகாந்த். அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டம். இரண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் மாத இறுதியில் விஜயகாந்த் மதுரை மற்றும் விருதுநகர், தேனியில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிறார். பிரச்சாரத்திற்கு முந்தைய நாள் இரவு அப்போதைய அசைன்மெண்ட் எடிட்டரிடமிருந்து ஒரு கால், விஜயகாந்தை மட்டும் போக்கஸ்லேயே வச்சிருங்க என்று, அவர் என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் ரெக்கார்டு பண்ணுங்க, முடிஞ்சா லைவ் கனெக்ட் பண்ணுங்க, நாங்க இங்க ரெக்கார்டு போட்டுக்கிறோம். மறுநாள் மாலையிலிருந்து விஜயகாந்தின் ஒவ்வொரு பிரச்சார பாயிண்டையும் கவர் செய்து கொண்டு சென்றேன். அவரின் முக்கியமான பேச்சுக்களை செய்தியாக அனுப்பினேன். ஆனாலும் ஒளிபரப்பு செய்யப்பட்டது என்னவோ அவரை பகடி செய்யும் காட்சிகளை. வலைதளங்களில் ஏய் யார் அது சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, இங்க இருக்கிறவன் எல்லாம் சொம்பைகளா அப்படின்னு மேடையின் அருகே தொடர்ந்து சத்தமிட்டு கொண்டிருந்த தொண்டர்களை விஜயகாந்த் அதட்டும் வீடியோ திருமங்கலத்தில் பிரச்சாரத்தின் போது எடுத்தது. மறுநாள் தேனியிலும் ஆண்டிப்பட்டியிலும் அவரின் பிரச்சார செய்திகளை விடுத்து அவரை கேலி செய்யும் காட்சிகளே ஒளிபரப்பு செய்யப்பட்டது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களின் பேச்சிற்கு வழங்கிய முக்கியத்துவம் கூட விஜயகாந்திற்கு வழங்கப்படவே இல்லை என்பதே உண்மை. ஒருவேளை அன்று ஊடகம் விஜயகாந்தின் பக்கம் நிதானமாக நின்றிருந்தால் இன்றைய அரசியல் சூழல் கூட மாறி இருக்கக்கூடும். அன்றும் எடிட்டோரியல் பாலிசி அஜெண்டா பாலிசியாகவே இருந்தது என்று பதிவிட்டுள்ளார். இப்படி தேர்தல் சமயத்தில் விஜயகாந்த் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பொழுதிலும் அவரை வைத்து கேலி செய்து அவரையே பகடைக்காயாக ஊடகங்கள் பயன்படுத்தி விஜயகாந்தை வீழ்த்திய உண்மைகள் ஒவ்வொன்றும் தற்போது வெளியே வர ஆரம்பித்துள்ளது.